அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய ஆனி அமாவாசையின் சோடசக்கலை நேரம். நம்முடைய சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சோடசக்கலை நேரம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சரியான நேரத்தை அந்த சரியான முறைப்படி என்ன வேண்டுதல் உங்களுக்கு வேணுமோ இந்த ஒரு குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நம்ம வந்து கேட்குறப்ப கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், பல அதிசயங்கள், நம்ம நினச்ச காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஏன்னா இந்த சோடசக்கலை நேரமானது நம்முடைய முனிவர்கள், ரிஷிகள், ஞானிகள் இவங்க எல்லாமே பயன்படுத்தின ஒரு சூக்ஷ்மமான நேரம். இந்த நேரம் இன்றைக்கி மாலையில் எப்போ நமக்கு வந்திருக்கு, இந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிற அற்புதமான ஒரு விளக்கம் தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். இன்று ஆஷாட அமாவாசை. அமாவாசை நாட்களில் முன்னோர்கள் நினச்சி நம்ம எவ்வளோ வழிபாடு பண்ணுறோம், குலதெய்வத்துடைய வழிபாடுகள் என்னெல்லாம் பண்ணுறோமோ அதே அளவுக்கு முக்கியம்தான் இந்த சோடசக்கலை நேரம். ஒருத்தருடைய வாழ்க்கையில் விதி தான் நமக்கு இதுதான் அப்படின்னு எழுதியிருந்தா கூட அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி தான் இந்த சோடசக்கலை நேரம். கடவுள் நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் கொடுத்திருந்தாலுமே அதை தாண்டி நமக்கு வெளியில் வருவதற்கான நிறைய வழிகள் நமக்கு இது மாதிரி நல்ல நல்ல ஒரு விஷயங்கள் கண்ணில் காமிச்சிட்டே தாங்க இருப்பார். ஏன்னா நமக்கு வந்து நேரம் நல்லா இருக்குது, நமக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நினச்சா மட்டும்தான் நமக்கு இந்த பிரபஞ்சமானது இது மாதிரியான பதிவுகள் நம்ம கண்ணில் வந்து கடவுள் வந்து காமிச்சுக்கிட்டே இருப்பாராம். ஏன்னா நம்ம கரெக்டாக அந்த நேரத்தை பயன்படுத்தி நமக்கு என்ன வேணும், நம்முடைய கஷ்டங்கள் தீர்வதற்கு, பிரச்சனைகள் தீர்வதற்கு அந்த நேரத்தில் கேட்டால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையே மாறும் இல்லைங்களா? இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு சரியாக அமாவாசை அந்த எப்போ முடியுதோ அந்த முடிவதிலிருந்து முன்னாடி ஒரு மணி நேரம், அதற்கப்புறமேட்டு வரக்கூடிய ஒரு மணி நேரம். இன்றைக்கி இந்த அமாவாசை திதியானது நமக்கு எப்போ முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று மாலை 5 மணிக்கு நமக்கு முடிவடையுது. அப்போ நம்முடைய சோடசக்கலை நேரம் இன்றைக்கி 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 2 மணி நேரத்தில் வெறும் 5 நொடிகள் மட்டும்தான் சோடசக்கலை நேரம். இதில் எந்த 5 நொடிகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரிஷிகளும் முனிகளும் நமக்கு வந்து சொல்லி அந்த சொன்னதாக ஒரு சரித்திரமே கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து ஏதாவது ஒரு தவறான ஒரு வழிக்கு, தவறான ஒரு விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திடுவோம் அப்படின்னு இந்த 2 மணி நேரத்தை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த 2 மணி நேரத்தை யார் ஒருத்தங்க சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகள் தீரணும், இல்லை பணம் வேணும், இல்லை வேறு ஏதாவது நமக்கு நல்ல ஒரு வேலை, சொந்த வீடு, அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படும் பாருங்கள். அப்படி எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்காமல் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நம்ம நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை இந்த 2 மணி நேரத்தில் நம்ம இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம கேட்குறப்ப நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு நேரமாக கூட இந்த ஒரு நேரம் அமையலாம். ஏன்னா இந்த நேரமானது நமக்கு திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டில் இருக்கும். அதாவது பிரம்மா, சிவன், விஷ்ணு இந்த 3 தெய்வங்களுடைய அந்த கட்டுப்பாட்டில் இருக்கிறப்ப நமக்கு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேண்டினாலுமே அது அப்படியே நமக்கு நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இது வந்து நமக்கு மனுஷங்களுக்குன்னு கிடையாதுங்க. ஆல் ஓவர் வேர்ல்டு, இந்த யூனிவர்ஸில் முழுக்க முழுக்க ஒரு நாயாக இருக்கட்டும், ஒரு செடி கொடிகளாக இருக்கட்டும், இந்த உயிரோட இந்த பூமியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு உயிரினங்களும் ஒரு 5 நொடிகள் திருமூர்த்தியோட கட்டுப்பாட்டில் இயங்குறதாக நமக்கு புராணங்கள் சொல்லுது. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், அப்படி எந்த விஷயம் நம்ம மனசுக்குள்ளே அந்த ஒரு 5 செகண்ட்ஸ் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நடந்துடும். அதனால தான் இந்த ஒரு அந்த ஒரு நேரத்தை, இந்த 2 மணி நேரத்தை நீங்கள் கண்டினியூஸாக உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை நினச்சி மனசுக்குள்ளே வேண்டிக்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக சுவாமி ரூமில் பூஜையில் ஒரு தீபம் ஏற்றிட்டு, இல்லை மனசை நல்லா ஒருநிலைப்படுத்தி இந்த 2 நேரம் எங்கேயாச்சும் தியானம் மாதிரி உட்காந்து அப்படி நீங்கள் கேட்கலாம். இப்போ வேலைக்கெல்லாம் போயிருக்கோம், ஆஃபீஸில் இருக்கோம் அப்படிங்கிறவங்க மனசுக்குள்ளே உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே பாசிட்டிவாக நினச்சி, அதாவது நெகட்டிவ் எதிர்மறைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. முழுக்க முழுக்க நமக்கு இது கண்டிப்பாக நடக்கும், நல்லா இருக்கும் நடந்தால் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் திருப்ப திருப்ப திரும்ப அந்த மனசுக்குள்ளேயே நம்ம சேன் பண்ணிக்கிட்டே அந்த திருமூர்த்தி கிட்ட கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையும் மாறும், பல அதிசயங்கள் நிச்சயமாக நடக்குங்க. அப்படி இது மாதிரியான ஒரு நேரத்தில் இந்த மந்திர உச்சாரணங்கள் நீங்கள் சொல்கிறது, ஸ்லோகங்கள் அப்படி எது சொன்னாலுமே அதற்கு ரொம்ப அந்த வலிமை, அந்த பலம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த நேரத்தில் நம்ம வந்து சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களுக்கு அவ்வளோ ஒரு சக்தி கொண்டதாக ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அப்போ நமக்கு எல்லா நம்ம எடுக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு வெற்றி காணணும், எல்லாமே நமக்கு வசியமாகணும், எல்லாமே நமக்கு ஃபேவராக பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு சொல்லக்கூடிய அற்புதமான மந்திரம் ஓம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. ஓம் வசி வசி சகலமும் வசி சர்வமும் வசி. அதாவது நமக்கு எல்லா சகல விஷயங்கள், நம்ம எடுக்கக்கூடிய சகல காரியங்கள் எல்லாமே நமக்கு வெற்றியாகணும், நமக்கு வசியப்படணும், நமக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படிங்கிற அற்புதமான ஒரு மந்திரம் தாங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் எவ்வளவு முறை வேணாலுமே நீங்கள் வந்து மனசுக்குள்ளே இந்த நேரத்தில் உங்கள் வேண்டுதல் மனசில் வச்சுட்டு அப்படியே நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நம்ம சொல்லுகின்ற இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு சக்தி இருக்குது. இது பல சித்தர்கள் நமக்கு உருவாக்கி கொடுத்த அற்புதமான மந்திரம். அதனால் இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பண விஷயங்களாக இருக்கலாம், வேறு ஏதாவது பிரச்சனைகள் தீர்வதற்கு, நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கு, இல்லை பசங்களுக்கே கல்யாணம் ஆகிறதுக்கு, அப்படி இல்லாட்டி வேறு ஏதாவது எடுக்கிற ஒரு புதிய முயற்சிகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு, அப்படி எது வேணாலும் உங்கள் வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற நல்ல விஷயத்துக்கு மட்டும் இந்த ஒரு நேரத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க.
நிச்சயமாக நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே கண்டிப்பாக இறைவனுடைய அருளால் கண்டிப்பாக பலிதமாகுங்க. நிறைய பேர் ஒரு தடவை ரெண்டு தடவை மட்டும் நம்ம இது மாதிரி கோரிக்கைகள் இதெல்லாம் கேட்டுட்டு உடனுக்குடனே நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. சிலருக்கு சில நாட்கள் கொஞ்சம் மாதங்கள் ஆகும். ஏன்னா அவங்கவுங்களுடைய கர்ம வினைப்படி கொஞ்சம் டிலே ஆகலாம். அதற்காக மனம் தளராமல் இது மாதிரி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு முறையும் அது ஒரே கோரிக்கைகளை மட்டும் மாதம் மாதம் நீங்கள் இப்படி கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல சேஞ்சஸ் என்ன நினைக்கிறோமோ இது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நிச்சயம் நம்பிக்கையோடு பண்ணுங்கள், நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.